ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். ஆக்சுவலி இந்த வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள், இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த வீடியோ எது பற்றி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் புஷ்பாஞ்சலி பிரன்பீர் நர்சரியிலேருந்து ரீசெண்டாக ஒரு 2 டிஏ வாங்கியிருந்தேன். பட் அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு 7-8 செடி நான் ஆர்டர் போட்டிருந்தேன். பட் நான் அதை அன்பாக்சிங் வீடியோ போட முடியல. ஸோ இந்த வீடியோ வந்துட்டு ரெண்டு விஷயத்தை வந்து இன்க்ளூட் பண்ணுது. ஒன்று வந்து அன்பாக்சிங், ரெண்டாவது வந்துட்டு ஃபஸ்ட் ஃபீடிங் வந்து நம்ம என்ன கொடுக்கணும். ஏன்னா வந்துட்டு நான் லாஸ்ட் வீடியோலேயே கேஎஸ்ஜி அண்ட் சன்ஸோடைய பிளான்ட்ஸ் நான் வாங்கினதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது நான் வந்து உங்களுக்கு வந்து அதோடைய லிங்க் வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணிடுறேன். பார்க்காதவங்க அதில் போய் செக் பண்ணிக்கோங்க. நான் அதிலே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், ஆன்லைனில் பாட் ரோசஸ் வந்து எப்படி பராமரிக்கணும், அதுக்கு ஃபஸ்ட்டு ஃபீடிங் வந்து என்ன நம்ம கொடுக்கணும், அதை பற்றியெல்லாம் நான் சொல்கிறேன்றதை நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதை பற்றியும் வந்து நெக்ஸ்ட்டு கண்டினியூஷன் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அன்பாக்சிங் பார்க்கலாம். அன்பாக்சிங் பார்த்ததுக்கப்புறம் எப்படி நடணுன்றது வந்து நான் வந்து KSG and sons bought online roses வீடியோலேயே வந்து நான் காமிச்சிருக்கிறேன். ஸோ புதுசாக பார்க்குறவங்க வந்து எப்படி வந்து அதை நடணும், நடவு செய்கிறது எப்படின்றது வந்து நீங்கள் அதில் பார்த்துக்கோங்க. இப்போ இதை அன்பாக்சிங் பார்த்துட்டு என்ன ரெண்டு வெரைட்டிஸ் நம்ம வாங்கியிருக்கோம், எப்படி இருக்குதுன்றதை பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஃபீடிங் பேட்டர்னுக்கு போயிடலாம். ஸோ நான் வந்துட்டு 2 பிளான்ட்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஒன்று வந்து டிஏ நம்பர் 27, இன்னொரு வந்து மேரி ரோஸ் மேரி அப்படின்ட்டு நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். டிஏ 27ஓடைய நேம் வந்து ஸ்கெப்டர் டி ஐல் அப்படின்றாங்க. அது வந்து டேவிட் ஆஸ்டின் ரோஸ் தான். அடுத்தது மேரி ரோஸும் வந்து ஒரு டேவிட் ஆஸ்டின் ரோஸ் தான். இந்த டைம் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஏன் ஹாப்பியாக இருக்கேன்னா, பிளான்ட்டு வந்து ரெண்டு செடியுமே வந்து ஒரு 2.5லேருந்து 3 அடிக்கு வந்து இவங்க ஹைட்டில் அனுப்பி கொடுத்துருந்தாங்க. நான் பிளான்ட்டை ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பிளான்ட்டு நல்லா தலை தலைன்னு நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலி நான் வந்துட்டு கேஎஸ்டி அண்ட் சன்ஸு பற்றி நான் போடும்போது நீங்கள் பார்த்துருக்கலாம், ஃபுல்லாகவே வந்து அவங்க வந்து ப்ரூன் பண்ணிவிட்டு டீஃபாலியேட் பண்ணிவிட்டு அனுப்புகிறாங்க. ஆனால் இவங்க வந்து அப்படியே ஃபுல் செடியவே அப்படியே அனுப்பி விட்டுறாங்க. அதான் ரெண்டு பேருக்கான டிஃப்ரென்ஸு. நல்லாவே வந்திருக்கு. அதான் இந்த டைமு ரோஸ் மேரி ரோஸ் அப்படின்ட்டு வந்து இது ஒரு ஐடி. இது நான் ஃபஸ்ட்டு பிளான்ட்டு பாருங்கள், நல்லாவே இருக்குது. ரூட் ஸ்டாக் நல்லா மெச்சூர்டாக இருக்குது. நல்லா 2-3 பிரான்ச்சஸ் இருக்குது. மெயின் பிரான்ச் வந்து நல்லா ஹைட்டாக இருக்குது. ஒரு 2.5லேருந்து 3 அடி ஹைட்டுக்கு இருக்குது. மொத்த செடியே சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த ரோஸ் வந்து டிஏ நம்பர் 27, இது வந்து ஸ்கெப்டர் டிஐல். இது நான் வந்து நெக்ஸ்ட்டு கேட்டிருந்தேன். இந்த டிஏ ரோஸ் பற்றி நான் வந்து காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இது ஸ்கெப்டர் டிஐல். இது ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஹார்டியாக இருக்கும். நல்ல பெரிய பிளான்ட்டாக அனுப்பியிருக்காங்கன்றது வந்து எனக்கு இந்த டைம் ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குது. பிளான்ட் வந்து பெருசாக இருக்கும்போது நம்மளுக்கு என்னென்னா அது பொழைச்சிக்கும் ஈஸியாக, அதை வந்து நம்ம நல்லா கொண்டுட்டு வந்துடலாம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்து நம்மளுக்கு இருக்கும். அதனால தான் வந்து நம்மளுக்கு அது அட்வான்டேஜு. ஓகேயா?
ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ரோசஸை நான் வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டேன். ஆக்சுவலி இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம், நான் இது வந்து நைட் டைமில் ஓப்பன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நான் வந்து ஒரு மக்கு, 1 லிட்டர் மக்கு எடுத்துகிட்டு ஆஸ் யூஷுவல் லாஸ்ட் வீடியோவில் காமிச்சது தான். லாஸ்ட் வீடியோவில் நான் என்ன சொல்லியிருந்தேன், கேஎஸ்ஜி அண்ட் சன்ஸ் வந்துட்டு பெங்களூர் தான், நான் வந்து ஹோசூராக இருக்கிறதுனால எனக்கு வித்தின் அ டே வந்து அவங்க அனுப்பி விட்டுட்டாங்க. அதனால் நான் வந்துட்டு ஓவர் நைட் வந்துட்டு வாட்டரில், வெறும் பிளெயின் வாட்டரில் ஊற வச்சுட்டு காலையில் எழுந்து சாஃப்ட் தண்ணியில் 1 ஹவர் ஊற வச்சுட்டு நடவு செஞ்சேன். இந்த டைம் ஆனால் இது வந்து வெஸ்ட் பெங்கால்லேருந்து வந்து அதே மாதிரி கொரியர் ஆஃபீஸில் 2 நாள் மாட்டிக்கிட்டு கொஞ்சம் டிலே பண்ணி தான் கொடுத்தாங்க. அதனால் எனக்கு ஒரு 3 to 4 days delay ஆகி தான் வந்திருக்கு. நான் மண்டே ஆர்டர் போட்டிருந்தேன், சாட்டர்டே தான் எனக்கு கைக்கு வந்திருக்கு. அதனால் தூரத்துலேருந்து வந்திருக்குட்டு சொல்லி நான் வந்து ஓவர் நைட் வந்து சாஃப்ட் வாட்டரில் வந்துட்டு நான் ஊற வச்சுட்டேன். காலையில் எழுந்து தான் நான் வந்து நடவு செஞ்சுருக்கிறேன் இதை. ஸோ அது வந்து எப்படி நடணுன்றதை நான் வந்து கேஎஸ்ஜி அண்ட் சன்ஸ் வீடியோவில் நான் காமிச்சிருக்கிறேன். நான் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் அந்த பிளான்ட்டை நட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ப்ரீவியஸ் பேட்ச் ரோசஸ் வந்து நான் வாங்கியிருந்தேன் இல்லையா புஷ்பாஞ்சலி பிரன்வீரில், அதுக்கு நம்ம ஃபஸ்ட் ஃபீடிங் கொடுக்க போகிறோம். 8லேருந்து 10 நாள் ஆயிடுச்சு, பிளான்ட் நல்லா ஸ்டேபிள் ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபீட் வந்து கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஸோ ஃபஸ்ட் ஃபீடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மக்கில் வந்துட்டு இது வந்து ஒரு 1 லிட்டர் மக்கு. இந்த 1 லிட்டர் மக்கில் நம்ம வந்துட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு 5 கிராம்ஸ் வந்துட்டு நம்ம என்ன எடுத்துக்கலாம், ஒரு 2.5 to 5 gram, 5 grams எடுத்துக்கலாம். 5 கிராம்ஸ் வந்துட்டு NPK 12-61-0, நல்லா கேட்டுக்கோங்க, 12-61-0. அது வந்துட்டு ரூட் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பிளான்ட்டை வந்து தழை சத்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அடுத்தது வந்து ஹியூமிக் ஆசிட் எடுக்கணும். பட் இதில் வந்து combination of humic, fulvic and இன்னொரு ஒரு ஆசிடும் இருக்குது. நான் அதை கொஞ்சம் கரெக்டாக நான் கவனிக்கலை ஆக்சுவலி, நான் உங்களுக்கு அது என்னன்னு சொல்கிறேன். ஹியூமிக் ஆசிட், ஃபல்விக் ஆசிட் அப்படின்ற 2-3 ஆசிட் வந்து இதில் கலந்துருக்கு. ஸோ அதை வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்துட்டு கரெக்டாக ஒரு 5 மில்லி நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இது நம்ம வந்து ஒரு 8லேருந்து 9 செடிக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் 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 ஊற்ற போகிறோம். அதனால் 5 ml வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு ஒரு செடிக்காக எடுத்து ஊற்றுறீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 100 ml water எடுத்துகிட்டு அதில் 1 கிராம் 1 கிராம் 1 ml அப்படி நீங்கள் வந்து 2 ரேஷியோ எடுத்துக்கணும். ஸோ நான் வந்துட்டு 5 grams of NPK 12-61-0, 5 ml of humic acid. இது ஹியூமிக்னு இல்லை, ஹியூமிக், ஃபல்விக் அண்டு இன்னொரு ஒரு ஆசிட் இருக்குது. அது நான் என்னென்னு செக் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ அது மூணுத்தையும் வந்து கலந்துட்டு நான் வந்து அந்த ஹியூமிக் ஆசிட் அண்ட் இந்த NPK 12-61-0 ரெண்டுத்தையும் நம்ம நல்லா ப்ராப்பராக கலந்துக்கலாம். கலந்துட்டு நம்ம வந்து பிளான்ட்ஸ்க்கு வந்துட்டு கொண்டு போய் ஊற்றலாம். கொண்டு போய் ஊற்றுறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன், நான் என்னென்ன பிளான்ட்ஸ் வாங்கியிருக்கேன் அப்படின்றத நான் காமிச்சிடுறேன். வாங்க பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு 9 செடி தான் நான் வாங்கியிருந்தேன். இதில் மெஜாரிட்டி வந்து டிஏ தான். அதுக்கப்புறம் மீதி வந்து ஒரு 2 மிலாண்ட் வெரைட்டிஸ் அந்த மாதிரி இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பிளான்ட் வந்து என்னென்னு பார்த்துக்கோங்க, க்ரௌன் பிரின்சஸ் மார்கரீட்டா. இந்த டைம் வந்து எனக்கு எல்லாமே வந்து இப்போ நல்ல பெரிய பெரிய செடியாக தான் வந்து அனுப்பி கொடுத்துருந்தாங்க புஷ்பாஞ்சலி ரன்பீர் வெப்சைட்லேருந்து. செடியோட சைஸ் பார்த்துக்கோங்க, நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது, நல்ல டாலாக இருக்குது. ஒரு 1.5 அடி கிட்ட செடி இருக்குது. நெக்ஸ்ட் 1.5 அடிக்கு மேலேயே இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மேரியா ஷ்ரைவர். மேரியா ஷ்ரைவர்ன்றது ஒரு fragrant rose variety, white colour rose. இதில் கொஞ்சம் கொஞ்சம் என்ன அப்புறமா வாடி இருக்கோ அதை நம்ம லைட்டாக ப்ரூன் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு இதில் ஃபஸ்ட்டு டைம் நம்ம வந்து ஊற்றுறோம் இல்லையா, இது DA3 spirit of freedom. Actually நீங்கள் அப்படியே நான் காமிச்சிட்டே போகிறேன் என்னென்ன நான் வாங்கியிருக்கேன்றதை நீங்கள் அப்படியே பார்த்துக்கோங்க. ஆக்சுவலி இதில் மெயின் திங் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நடவு செய்யும் போது நம்ம வந்து சாஃப்ட் வாட்டர் ஊற்றுவோம் இல்லையா, அதை ஊற்றினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு 8லேருந்து 10 நாளைக்கு அந்த மேல் மண் நல்லா காயணும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து அதை நடவு செஞ்ச உடனே சாஃப்ட் தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் ஒரு 3 to 4 டேஸ்க்கு வந்துட்டு நிழல் பகுதியில் தான் வைக்கணும். அதுக்கப்புறம் வெயிலில் வந்து ஒரு 4லேருந்து 5 நாள் நான் வச்சேன். வெயிலுக்கு வந்து மாற்றினேன், அதாவது வெறும் மார்னிங் சன்லைட் படுறாப்புல இடத்துல தான் நான் மாற்றிருக்கிறேன். அந்த இடத்துக்கு மாற்றின உடனே வந்து ஒரு 4லேருந்து 5 நாள் எனக்கு எடுத்துச்சு மேல் மண் ஃபுல்லாக காய. மேல் மண் காஞ்சதுக்கப்புறம் தான் வந்து நம்ம என்ன பண்ண முடியும்னா, நம்ம வந்துட்டு இந்த ஃபஸ்ட் ஃபீடை வந்து ஊற்ற முடியும். இது DA35 Jude the obscure ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல பெரிய செடியாக கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது இது வந்து இது ஃபால் ஸ்டாஃபு, இது ரொம்ப ஃப்ரேக்ரண்ட் வெரைட்டி. இது வந்து ஒரு ரெட் ரோஸ், நல்ல ரெட் கலரில் இருக்கும். அடுத்தது வந்து DA29 Constance last செடி. சாரி, இது வந்துட்டு வேறு ஒரு செடி, DA number 21 William and Catherine. Last வந்து DA29 Constance. So இதுதான் வந்துட்டு ஃபீடிங் பண்ணக்கூடிய ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. எல்லா பிளான்ட்ஸுமே எனக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது, நல்லா இருக்குது, சூப்பராக வந்துருந்துச்சு. நான் இதை ஆக்சுவலி அன்பாக்சிங் வீடியோ போட முடியல, அதனால் feeding video and unboxing video ரெண்டுத்தையும் கிளப் அப் பண்ணிட்டு நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா நான் அதுக்கப்புறம் திருப்பி 2 DA வாங்கியிருக்கிறேன், அதை நான் இன்றைக்கி தான் நெட்டிருக்கிறேன். நெடுற வீடியோ நான் வந்து போடலை, அது நான் வந்து KSG and சன்ஸோட வீடியோ வந்துட்டு என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து கொடுக்குறேன். நீங்கள் வந்து புதுசாக பார்க்குறவங்க எப்படி பிளான்ட் சூஸ், பிளான்ட் பாட் சைஸ் என்ன எடுத்துக்கணும், என்ன பாட்டிங் மிக்ஸ்ன்றதை அதில் பார்த்துக்கோங்க. Okay friends, bye bye.